இது Tamil one film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர் december plant. பொதுவாக ரெட் கலர் december plant வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டிசம்பரை விட இலைகள் வந்து கொஞ்சம் சின்ன இலைகளாகவும் பூக்கள் வந்து எல்லா சீசன்லேயும் பூக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசம்பர் தான் ரெட் கலர் டிசம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ரெட் கலர் டிசம்பருக்குள்ள பிளான்ட்டு இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து நிறையவே இருக்குது. வேணும்னா நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம மாடி தோட்டத்தில் பாட்டில் வளர்க்கலாமா இல்லை நம்ம தரையில் வளர்க்கலாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு இடத்துல நமக்கு எங்கே இடம் இருந்தாலும் வளர்க்கலாம். அப்போ எனக்கு பால்கனியில் கொஞ்சோண்டு இடம் இருக்குது, அந்த இடத்துல வளர்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அந்த இடத்துலையும் வளர்க்கலாம். பட் ஒரு 3 மணி நேரம் வெயிலாவது படுற ஒரு இடமா இருந்தால் அந்த இடத்துல பாட்டை வச்சு வளர்த்திங்கன்னா தான் பூ பூக்கும். ஸோ இந்த மெத்தட் படி இப்படி வந்து வளர்க்கலாம். ஒரு நார்மலான டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக ஒரு மரம் மாதிரி கூட சூப்பராக வளரும். ஆனால் Red december அப்படி இல்லை. எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ நீ இந்த ஸ்க்ரீனில் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் சின்ன பாட்டிலே கீழே தான் நிறைய பிரான்ச்சஸ் அடித்து வரக்கூடியது தான் என்ன அப்படின்னா ரெட் கலர் டிசம்பர். மற்ற எல்லா கலர் டிசம்பர், டபுள் கலர் டிசம்பராக இருக்கட்டும், நல்ல டார்க்கு பர்பிள் கலராக இருக்கட்டும், ப்ளூவாக இருக்கட்டும், ஒயிட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரம் மாதிரி வளரும். ஆனால் Red december மட்டும்தான் இலைகளும் சின்னதாக இருக்கும். இதோட பிரான்ச்சஸ் எல்லாமே கீழேயே நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும் எல்லா சீசன்லையும். இதை நம்ம மாடி தோட்டத்தில் எப்போதும் வளர்க்கக்கூடிய ஒரு ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டோட வெரைட்டி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டு வளர்க்கும் போது நிறைய தளிர் வந்தோடனே பூக்கள் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. இதை நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு வளருங்க. இந்த பிளான்ட்ஸ் வேணும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you friends.
விவசாயம் செழிக்கட்டும்.